கருப்பு துணி கட்டி நெற்றியில் நாமம் போட்டு கை குழந்தையுடன் அதிமுக யூனியன் சேர்மன் தலைமையில் கவுன்சிலர்கள் போராட்டம். திமுக கவுன்சிலர்களும் பங்கேற்பு. சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றியத்தில் அதிமுக யூனியன் சேர்மன் தலைமையில் ஒன்றிய கவுன்சிலர்கள் நெற்றியில் நாமமிட்டு வாயில் கருப்பு துணி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றியத்தில் பத்து ஒன்றிய கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் அதிமுக கவுன்சிலர்கள் ஆறு பேரும், திமுக கவுன்சிலர்கள் இரண்டு பேரும், தேமுதிக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் ஒருவரும் உள்ளனர். சிங்கம்புணரி ஊராட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாகியும் எந்த ஒரு வளர்ச்சி பணிகளுக்கும் நிதி ஒதுக்காததாலும், குறிப்பாக வட்டார வளர்ச்சி அதிகாரிகளும் தொடர்ந்து எங்களுக்கு எதிராக செயல்படுவதாலும், இதனால் வார்டு மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் இருப்பதால் இதனை கண்டிக்கும் விதமாக ஊராட்சி அலுவலகம் முன்பு பெண் ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு தலைமையில் அதிமுக கவுன்சிலர்கள் ஐந்து பேரும், திமுக கவுன்சிலர்கள் இரண்டு பேரும், காங்கிரஸ் கவுன்சிலர் ஒருவரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஒரு அதிமுக கவுன்சிலர் வெளியூர் சென்று விட்டதாலும் தேமுதிக கவுன்சிலர் ஒருவர் மட்டும் இந்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. இதில் ஆண் ஒன்றிய கவுன்சிலர்கள் நெற்றியில் நாமம் போட்டு வாயில் கருப்பு துணி கட்டியும், இதேபோல் ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபுவும் வாயில் கருப்பு துணி கட்டி தனது குழந்தையுடன் போராட்டத்தில் ஈடுபட்டார். அதிமுக யூனியன் தலைவருடன் இணைந்து திமுக கவுன்சிலர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஒன்றிய கவுன்சிலர் உதயசூரியன் கூறும்போது, திமுகவில் நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகின்றேன். தற்போது ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராகவும் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எங்கள் பகுதிக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்குவது இல்லை. நானே பலமுறை அமைச்சரிடம் கூறிவிட்டேன், போராட்டமும் செய்துவிட்டேன். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாததால் திமுகவில் இருப்பதற்கே வெட்கப்படுகின்றேன் என்றார்.
போய் சமத்துவபுரத்துலேருந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே பணம் எடுத்திருக்காங்க. அவங்ககிட்ட போய் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளையும் எதுவும் கொடுத்ததில்ல. அடுத்து பிடி சாரையும் போய் நேரில் கொண்டு பார்த்துருக்கோம். அவர் எந்த ரெஸ்பான்சிபிள் கிடையாது. என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நாங்கள் வேலை கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் என்னன்னு கூட திருப்பி கூட தகவல் கிடையாது. இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே உள்ள அரசாங்கம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது.
மூன்று.
முதலமைச்சர் அவர்கள் வந்து யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாம அனைத்து ஊராட்சிகளுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல உதவிகளை செஞ்சு நல்ல பொருளாதாரத்துக்கு வித்துட்டு வர்றாங்க. நான் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரா இருந்தாலும் நானும் அண்ணா திமுக ஒன்றிய கவுன்சிலர். இதன் அடிப்படையில நான் வந்து இங்க வந்து நாமம் போட்டு இந்த மாதிரி நான் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு வெட்கமாகவும் இருக்கு, வேதனையாகவும் இருக்கு. நானும் பாதிக்கப்படுறேன். அவங்கள ஒருத்தர் நாங்க வந்து மூன்று கவுன்சிலர்கள் இருக்காங்க திமுக ஒன்றிய கவுன்சிலர். எங்களுக்கு அதே இதுல புறக்கணிக்கப்படுறோம். அது இப்படி நிர்வாகத்துல புறக்கணிக்கப்பட்டாலும் எங்களுக்கு வந்து கட்சி அடிப்படையிலையும் நாங்க தள்ளப்படுறோம். எங்களுக்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளரோட செயலாளரோட ஒத்துழைப்பும் கிடையாது. என் தொகுதியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நே- இந்த தேர்தலில் முதற்கொண்டு என் தொகுதியில வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லி பேனர் அடிச்சு பல போராட்டங்களுக்கு உருவானாங்க. இதன் அடிப்படையில நாங்க இங்க ஒரு நபரை வச்சு பேசி இந்த தேர்தல் முடியட்டும், உங்களுக்கு சாலை வசதி மற்றும்.